Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை. இன்றைக்கி அம்மாவுக்கு வராகி அம்மனுக்கு கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அம்மாவுக்கு பூஜை பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து யாகம் வளர்ப்பாங்கன்னு நினச்சி வந்தேன். ஆனால் யாகம் வளர்க்கலை. குருக்கள் வந்து அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சொல்லிவிட்டு இன்னொன்று சொன்னாங்க, அம்மா உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் யாகம் வளர்ப்போம்மான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அம்மா உத்தரவு கொடுக்கல போல், அதனால் யாகம் வளர்க்கலை. கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டங்க. அம்மாவுக்கு வந்து குட்டி அம்மாவுக்கு வந்து இந்த புடவை மடிக்கிறாங்க. பெரிய அம்மாவுக்கு வந்து நான் கட்டிக்கின்னு போனேன் இல்லையா க்ரீன் சாரீ, அந்த மாதிரியே சாரீ இருந்தது. அதுவும் கொஞ்சம் பார்க்க திருப்தியாக இருந்தது, நல்லா இருந்தது. இந்த குடும்பத்தினர் தான் இன்றைக்கி செய்கிறாங்க அந்த சாமிக்கு. சாமி காட்டல பாருங்க, அம்மா வந்து பாருங்களேன், அம்மா எவ்வளோ ஒரு அலங்காரமாக இருக்காங்க. அப்படியே பூவாலேயே ஜோடிச்சு சூப்பராக இருக்குது. தீபாராதனைலாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எல்லாம் தொட்டு கண்ணில் ஊற்றிட்டோம். சூப்பராகவே நடந்தது. அதே மாதிரி வந்து அம்மாவுக்கு வருஷம்லாம் நிறைய வச்சாங்க. வருஷத்தட்டுலாம் நிறைய பிரசாதங்க செஞ்சு படைச்சாங்க. இந்த குருக்களை தான் என்னை வந்த வர சொல்லி வீடியோ எடுத்து அம்மாவை வந்து பப்ளிசிட்டி பண்ணுங்க, அம்மாவை எல்லாருக்கும் தெரிய வைங்க, அம்மா வந்து நிறைய அற்புதங்கள் செய்கிறா அன்ட்டு சொன்னாங்க. அம்மாவுக்கு பாருங்கள், தேங்காயில் நெய் விளக்கு போடுறாங்க, லெமனில் போடுறாங்க, இப்படி விளக்குல போடுறாங்க, நிறைய போடுறாங்க. இவங்களும் நான் சொல்லி வந்தவங்க தான் அந்த கோயிலுக்கு. நிறைய அதிசயம் நடக்குது அவங்களுக்கும். மிளகாத்தூள்காரு அவங்க என் கடைக்கு போடுறவங்க தான். அவங்க தகடுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்பவே அம்மா ரொம்ப நல்லதெல்லாம் நடத்தி கொடுக்குறா, சக்தி வாய்ந்த தாயாக இருக்கிறா. நிறைய படித்தவங்க எல்லாருமே. இவரும் நம்ம கடைக்கு வர கஸ்டமர் தான், சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுடைய. பாருங்கள், இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஏற்கனவே வைப்போம் இல்லையா, வாரம் வாரம் அரிசி சங்கில் வேலுக்கு வராகி அம்மனுக்கு அந்த அரிசி எடுத்து பொங்கல் செஞ்சுட்டேன். பொங்கல் செஞ்சு சாம்பார் வச்சாச்சு. அதையே வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டோம் நாங்கள் சாமிக்கு. சாமிக்கு படைச்சிட்டு கற்பூர தீபாரதனை காட்டுறேங்க நான். காட்டும் போது பாருங்களேன், காட்டி முடிச்சுட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நம்ம ஸ்லோவாக பார்த்தோம்னா எந்த அளவுக்கு புரியுதுன்றது தெரியும் கண்டிப்பாக எல்லாருக்குமே.
நான் வந்து இதை பேசிக்கிட்டே இருக்கும்போதே வந்து ஒரு கரப்பாம்பூச்சி வந்து அம்மாவை சுற்றி வருது. நான் என்ன நினச்சேன், நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி இருக்குது நிறைய, அதனால் வந்து சுற்றி வருது நினச்சிட்டு ஃபஸ்ட்டு விட்டேன். அதை கேர்லெஸ்ஸாக விட்டேன். ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தேன் நான், வீடியோவில் பார்க்குறது தெரியும் பாருங்கள். ஆனால் வந்து அப்படியே நான் என் பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன், வீடியோ எடுக்கும்போது அம்மா வந்து வந்து போகிறாங்க. ஏதாவது ஒரு உயிரினம் மாதிரி தான் முருகனாக இருந்தாலும் வராகி அம்மனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் அப்படி சொல்லுவேன். ஒரு பல்லி வந்து சத்தமிட்டாலே, பல்லி ஒரு பல்லி ரொம்ப நாளாகவே எங்கள் பூஜை அறையில் இருக்கும். அதெல்லாம் கூட வந்து வந்துட்டு போச்சுன்னா நான் சொல்லுவேன், சாமி ஏதோ ஒரு உத்தரவு கொடுக்குதுன்னு. நல்லா நம்மளுக்கு தெரியும், பாபான்றெல்லாம் வந்து போகும். அந்த மாதிரி தான் இருந்தோம். நிறைய அதிசயம் ஆச்சரியம் அற்புதங்களை நடத்துகிறா இந்த வராகி அம்மன். ஆனால் கோயில் வந்து சின்ன கோயில் தாங்க. கோயில் போயிட்டு பாருங்களேன், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கோயில் சின்ன கோயில் தான். நான் கோயிலையும் வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்கள். கருவறை அம்மாவே எடுக்கக்கூடாதுன்னாங்க, இருந்தாலும் சரி லைட்டாக எடுத்துக்கங்க சொல்லி சொன்னாங்க. நான் தூரத்துலேருந்து கொஞ்சமாக பூ அலங்காரத்தோடு எடுத்திருப்பேன் பாருங்கள் அம்மாவை. நல்லாவே இருப்பாங்க அம்மா. வீட்டில் நம்ம வீட்டில் எது பிரச்சனை இருந்தாலும், சண்டை சச்சரவோ இல்லை வேறு எதுனா பிரச்சனையோ, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையோ, கடை வியாபாரமோ, வேறு எதுனா கடன் பிரச்சனையோ, எல்லாத்தையுமே வந்து அம்மா பாதத்தில் வச்சோம்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பா அம்மா சூப்பராக. அதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, இது கண்கூடாக நடக்குது. இப்போது நான் சாமி கும்பிட்டுக்கினே இருக்கிறேங்க. பாருங்களேன் நடக்கிற அதிசயத்தை. சூப்பராக சூப்பராக இது எனக்கே ஒன்றும் புரியல. என்ன இதுதான் ஏதாவது இந்த அதிசயன்றது அற்புதன்றது இதுதான் நினைக்கிறேன். என்னாலே நம்ப முடியல. ரெண்டாவது வாரமும் இந்த மாதிரி வளர்பிறை தேய்பிறை இது வளர்பிறை பஞ்சமியில் வந்து அம்மாவுக்கு போய் விளக்கு போட்டேன். அம்மா முகம் வந்ததுன்னு சொல்லிட்டு அதை ரவுண்ட் பண்ணி காட்டினோம். மறுநாள் தே கிருத்திகை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த தேங்காயில் நெய் வந்து சூப்பராக முகம் அப்படியே அம்மாவுடைய முகம் தத்ரூபமாக நெய்யில் வந்திருந்தது. அது ஒரு ஆச்சரியம். நெய் கட்டிட்டு அதில் நெய்யில் வந்தது முகம். இப்போ இந்த வாரமும் ஒரு அற்புதம் நடந்தது. இந்த வாரம் நடந்த அற்புதம் ரொம்ப பெரிய அற்புதம். பாருங்கள், அந்த கரப்பாம்பூச்சி திரும்பவும் அங்கே சுற்றி வருதுங்களா? அங்கே பாருங்கள், நான் நான் சுற்றி சுற்றி பார்க்குறேன், திரும்பவும் சுற்றி வருது அது. சரின்னுட்டு சுற்றி வருதுன்றதுக்காக நான் துரத்தி விட்டு ஃபோட்டோ அம்மா ஃபோட்டோ சுற்றி வருது. பொங்கல்லாம் படைச்சிருக்கிறோம் முருகனுக்கும் அம்மாவுக்கும், அதெல்லாம் ஏறிட்டு போகுதுன்னு நான் துரத்தி விட்டோம். ஆனால் நான் வீடியோ எடுக்கும் போதே பாருங்கள், எங்கள் பொ பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறேன், நான் சாமி பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறேன். அந்த நேரத்துக்கு ஒரு அதிசயம் நடக்குது பாருங்களேன். பயங்கர மிராக்கலாக இருக்குதுங்க, ரொம்பவும் அதிசயம். அது எனக்கே ஒன்றும் புரியல. இது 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 என்ன அதிசயம்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே சாமி வந்து இவ்வளோ உக்கிரமாக உயிரோட்டமாக அங்கேருந்து வந்த சீக்கிரத்தில் வந்து விளக்கு போட்டோடனே அம்மா என்ன ஒரு அதிசயம் காட்டுறா பாருங்க. என்னாலே நம்ப முடியல. இது இது வந்து நம்பக்கூடிய விஷயமா இப்படிலாம் நடக்குமான்றது என்னாலே ஜீர்ணிக்க முடியல. அவ்வளோ ஒரு அதிசயம் அற்புதம் நடக்குது பாருங்கள். சூப்பராக அம்மா வந்து கோயில் சின்னது தான், ஆனால் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கிறா வராகி அம்மன்.
நினைச்சு எல்லா அம்மாவோட எல்லாத்தையுமே ஆரம்பிங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க.
கடன் பிரச்சனை,
உங்களுடைய வேண்டுதலை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அம்மாவுடைய பாதத்தில் வைங்க. கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக நடத்தி கொடுக்குற அம்மா.
நம்ம விளக்கு போட்டு அம்மாவோட கேட்டுக்கலாம்.
அந்த அதிசயத்தெல்லாம் நம்மளால் சொல்லி மீளாதுங்க.
வாராகி அம்மன்
ஆ பாருங்களேன் பாருங்களேன் சூப்பராக வந்து போனாங்க பாருங்கள். ஒயிட்டாக ஒரு ஒரு மாதிரி வந்து போயிட்டாங்க.
பாருங்க,
அப்போது எனக்கு ஒன்றுமே புரியல. உண்மையிலேயே எனக்கு நேரடியாக தெரியலங்க, ப்ராமிஸாக எனக்கு தெரியல நேரடியாக. ஆனால் எங்கள் பொண்ணு வீடியோவில் எடுக்கும்போது அவங்க கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ அப்சர்வ் பண்ணிருந்தது சூப்பராக தெரியுது. உடனே வீடியோ ஆஃப் பண்ணிட்டு, மாமா இங்கே ஒன்று பாரு, இங்கே ஒரு அதிசயம் நடந்துக்குது பாரு பாரு பாரு, ஏதோ ஒன்று வெள்ளையாக போச்சு, சவுண்டு கொடுத்துக்கின்னு போகுது, ஊன்னு சவுண்டு கொடுக்குதுமான்னு. என்ன அது வெள்ளையாக ஏதோ ஊன்றன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் நான். அப்போ வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு என்கிட்ட காட்டினாங்க. காட்டின பேர் தான் எனக்கு புரியுது. இப்போ நேராக காட்டாத இது வீடியோவில் மட்டும்னா வீடியோவில் மட்டும் அது கவர் ஆகிருக்குது. ஆனால் கண்ணுக்கு நேராக அது தெரியவே இல்லை உண்மை உண்மையிலேயே. அதை பார்த்த உடனே என் வீட்டில் இவ்வளோ அதிசயம் நடக்குதான்றது என்னால் நம்பவே முடியலங்க. இதுதான் உண்மை. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, அதே மாதிரி ஆச்சரியமாகவும் இருக்குது. என் வீட்டுக்கு இவ்வளோ ஒரு அற்புதம் நடக்குதா அன்றது. அப்போ அம்மாவுக்கு நான் உண்மையிலேயே உண்மையாக தான் இருக்கிறேன்றது உண்மை.
என்னன்னு கேட்பேன்னா,
வராகி அம்மனை நம்பி விளக்கு போடுங்க. கண்டிப்பாக அம்மா நம்ம நினச்ச காரியத்தை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பா.
என்னுடைய பிரச்சனையை நான் சொல்லி தெரிய வேண்டியது
நான் சொல்லி நீங்கள் செய்யாதீங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள்.
சுற்றி உள்ள
எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்குங்க. கண்டிப்பாக முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி செஞ்சால் அம்மாவுடைய அருள் நிச்சயமாக கிடைக்குன்றத நம்புங்க.
சமயத்துல திறந்து பாருங்க.
ரொம்பவே சூப்பராக மனப்பூர்வமாக மன திருப்தியோட வராகி அம்மனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து தேய்பிறையில் விளக்கு போட்டேன்.
எனக்காக எப்பயுமே இன்னைக்கு நான் உண்மையா சாமி கும்பிட்றத இதோட ரெண்டாவது வாரமா அம்மா வந்து எனக்கு நிரூபிச்சிருக்கிறேன்.
சூப்பராக அம்மா வந்து எனக்கு ஒ ஒளி மாதிரின்னு சொல்ல முடியல, எனக்கு அது ஒரு உருவம் மாதிரின்னு சொல்ல முடியல.
கண்டிப்பா வீடியோ பாருங்க. வீடியோ கடைசி வரல பாருங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், வீட்டுல விளக்கு போடுறதெல்லாம் பாருங்க.
எனக்கு ஆக மொத்தம் அம்மா வந்து ஒரு ரூபத்தை எனக்கு காட்டிட்டா.
பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க.
ரெண்டு முறையாக காட்டினா. நான் முதல்ல கரப்பாம்பூச்சின்னு அலட்சியமாக நினச்சேன்.
நிச்சயமா வீடியோ பாருங்க. யாருமே பார்க்க மாட்டீங்க. கோயிலுக்கு போறதெல்லாம் கோயிலுக்கு கண்டிப்பா பாருங்க.
யாருமே பார்க்க மாட்டேங்க. என்னுடைய வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக நிறைய அதிசயங்கள்லாம் நடக்குதுங்க.
நானும் சமையல் வீடியோலாம் போடுவேன். நீங்க பாருங்களேன், எவ்வளவு அதிசயம்லாம் நடக்குது பாருங்க.
அதில் வேல் பூஜையில் நடந்த அதிசயத்தையும் நான் சொல்கிறேன். அது வீடியோவாக போடுறேன் நான், கண்டிப்பாக பாருங்கள்.
கண்டிப்பா என்னுடைய பிரச்சனைகள் தீரும்ன்றது அம்மா வந்து இந்த வீடியோ மூலியமா என் பொண்ணுக்கு நிரூபிச்சிட்டாங்கன்னா எனக்கு தான் தெரியல. அதான் பார்த்துட்டேன். எல்லாருமே அம்மா நல்லா வேண்டிக்கங்க. யாருடைய கண் பார்வைக்கெல்லாம் அந்த அம்மா போனது தெரியும். கண்டிப்பா அதையும் வேண்டிக்கங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து கரப்பாம்பூச்சின்னு நினைச்சேன். அம்மா சுத்தி வந்துட்டா அந்த போட்டோவையே. திரும்பவும் வந்து சரி அம்மா போயிட்டா, ஆனா நான் அதை தான் அம்மாவா நினைச்சேன். பாருங்க, இப்ப சொல்லும் போது திரும்ப வராங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பவும் எப்போதும் போல வந்து கொஞ்ச நேரத்துல வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வெள்ளையா திரும்ப அம்மாவை சுத்திட்டு வராங்க. அம்மா வந்து என் கூட இருக்கிறாங்கன்றதே நான் நம்புறேன். கண்டிப்பா நான் நினைச்சதெல்லாம் ந- நடத்தி கொடுப்பாங்க. நான் அம்மாவோட கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இருக்கிறேன். நீங்களும் இதை நம்பினீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலையும் வைங்க. நான் அடுத்து அடுத்து பூஜைகள் செய்யும் போது கண்டிப்பா உங்களுடைய பூஜைகளையும் நான் இந்த அம்மாவுடைய பாதத்துல வைக்கிறேன். எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்திங்க. நன்றி.